அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பாதிமதி எனத் தொடங்கும் திருப்புகழ் பாடலையும் அதன் விளக்கத்தையும் பார்க்கலாம். பாதி மதி நதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குறமகள் பாதம் வருடிய மணவாளா. பாதி மதி நதி, பாதிமதி பிறைச்சந்திரன், நதி கங்கை நதி. பிறை சந்திரனை சூடிய சிவபெருமான் கங்கை நதியை தலையில் சூடிக்கொண்டார். கங்கை நதியை தலையில் சூட என்ன காரணம்? ஒரு சமயம் இந்த உலகத்தையே அழித்து விடுவேன் என்று கரை புரண்டு ஆவேசமாக கங்கை நதி ஓடிய போது அதனை கட்டுப்படுத்தி தன் தலையிலே அணிந்து கொண்டார். போது என்பது மொட்டாக இருக்கும் மலர். அனைத்து உயிர்களிடத்தும் கருணை கொண்ட சிவபெருமான் தனது சடையிலே பிறை சந்திரனையும் கங்கை நதியையும் மொட்டான மலரையும் அணிந்து கொண்டார். அந்த சிவபெருமானின் மைந்தனே குமரேசா என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். பாதி மதியை சூடியதற்கான காரணம் கந்த புராணத்திலே கூறப்பட்டிருக்கிறது. அதை சற்று பார்ப்போம். தக்ஷனுக்கு உமாதேவி மகளாக வளர்ந்த கதை அனைவரும் அறிந்திருப்போம். தக்ஷனுக்கு இருபத்தி ஏழு பெண் பிள்ளைகள் பிறந்தார்கள். அவர்கள் நட்சத்திர பெண்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்திருக்குமா என்று தெரியாது. இருபத்தி ஏழு பெண் பிள்ளைகள், அவர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான இருபத்தி ஏழு நட்சத்திர பெண்கள், வானிலே ஒளி வீசுபவர்கள். அவர்களை தக்ஷன் சந்திரனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். திருமண சமயத்தில் சந்திரனை அழைத்து, இருபத்தி ஏழு பெண்களை உனக்கு மனைவியாக அளித்திருக்கிறேன். நீ இருபத்தி ஏழு பேரிடமும் ஒரே மாதிரி அன்பு காட்ட வேண்டும் என்று சொன்னான். சந்திரன் அவ்விதமே தன் மனைவியான இருபத்தி ஏழு பேரிடமும் வித்தியாசம் ஏதுமின்றி அன்பு செலுத்தி வந்தான். நட்சத்திர பெண்களும் தங்களிடையே பேதமின்றி கணவனோடு மகிழ்ந்தார்கள். ஆனால் அதற்கப்புறம் மாறுதல் ஏற்பட்டது. ரோகிணியும் கார்த்திகையும் மிகுந்த அழகோடு இருந்ததால் அவர்கள் இருவரிடம் மட்டும் அவன் கூடுதல் அன்போடு நடந்து கொண்டான். இது மற்றைய பெண்களுக்கு மனவேதனையை கொடுத்தது. அவர்கள் தன் தந்தையான தக்ஷனிடம் சென்று முறையிட்டார்கள். திருமணத்தின் போது தானே நேரிடையாக சொன்ன போதும் இப்படி மாறுபட்டு சந்திரன் நடக்கிறானே என்று தக்ஷன் மிகுந்த கோபமடைந்தான்.
அவன் சந்திரனுடைய கலைகள் யாவும் தேய்ந்து பொலிவு அழிந்து போகட்டும் என சாபம் கொடுத்தான். தக்ஷனுடைய சாபத்தால் சந்திரனுடைய கலைகள் நாளுக்கு ஒன்றாக குறைந்து வந்தன. பதினைந்து நாட்களில் பதினைந்து கலைகள் அழிந்துவிட்டன. இன்னும் ஒரு கலை மட்டுமே எஞ்சியிருந்தது. சந்திரன் தன் நிலை கண்டு மிகவும் அஞ்சினான். இருக்கும் ஒரு கலையும் மறைந்துவிட்டால் அவன் பிரகாசம் போய்விடும். அதன் பின் அவனுக்கு என்ன மதிப்பு இருக்கும்? அவனை புகழ்ந்தவர்கள் எல்லோரும் இகழ்வார்களே. அவன் தக்ஷனுடைய தந்தையான பிரம்மாவிடம் சென்று தனக்கு உதவி செய்யுமாறு வேண்டினான். பிரம்மாவோ, அவன் எனக்கு கட்டுப்பட மாட்டான், நீ சிவபெருமானிடம் செல் என்று அவனை அனுப்பினார். அவன் கைலங்கிரி சென்று பரமேஸ்வரனை வணங்கினான். மகாதேவா, தக்ஷனுடைய புத்திரிகளும் நட்சத்திர பெண்களுமான இருபத்தி ஏழு பேரை நான் மணந்து கொண்டேன். கார்த்திகையிடமும் ரோகிணியிடமும் சற்று கூடுதலாக அன்பு செலுத்திய குற்றத்திற்காக தக்ஷன் என் கலைகள் அழிந்து போகுமாறு சாபமிட்டார். ஒரு கலை மட்டுமே எஞ்சி இருக்கிறது. இதுவும் அழிந்து போனால் நான் என்ன செய்வேன்? என்னை காப்பாற்றுங்கள் என்று பிரார்த்தித்தான். சிவபெருமான் அவனை கவலைப்படாதே, அவனை பார்த்து சொன்னார். எஞ்சி இருந்த ஒரு கலையை தன்னுடைய திருச்சடையிலே அவர் அணிந்து கொண்டார். சந்திரா, கவலை வேண்டாம். இந்த கலை நம்முடைய திருமுடியில் எப்பொழுதும் இருந்து வரும். நாளை முதல் ஒவ்வொரு கலையாக உன்னை வந்து அடையும். பதினைந்து நாட்களில் எல்லா கலைகளும் உன்னை வந்து அடைந்துவிடும். அங்கனமே அதன் பின் ஒன்றுக்கு ஒன்றாக தேய்ந்து கடைசியில் ஒரு கலையே மிஞ்சும். இவ்வாறே எல்லா காலமும் நிகழ்ந்து வரும் என்று அருள் செய்தார். இந்த பாடலில் அருணகிரிநாதர் சிவபெருமானின் கருணையை வெளிப்படுத்துகிறார். பாகு கனிமொழி மாது குறமகள். மாது என்றால் பெண், குறமகள் வள்ளி. வள்ளியின் பேசுகின்ற மொழியானது எவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்றால் சர்க்கரை பாகு போலவும் கனிந்த பழச்சாறு இனிமை போலவும் இருக்கிறது. தமிழ்க் கடவுளான முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியின் இனிய தமிழ்மொழி கேட்டு வள்ளியின் பாதம் வருடி வள்ளிக்கு அருள் புரிந்தார் என்று அருணகிரிநாதர் கூறுகிறார். பாடலின் அடுத்த வரிகளை பார்க்கலாம். காது மொருவிழி காக முற அருள் மாயன் அரிதிரு மருகோனே, காலன் எனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே.
காது என்றால் பிரித்தெடுப்பது. காக்கையின் ஒரு விழியை பிரித்தெடுத்து அந்த காகத்திற்கு அருள் செய்த மாயனான திருமாலின் மருமகனே முருகா என்கிறார் அருணகிரிநாதர். இது ராமாயணத்திலே வரும் ஒரு சம்பவத்தை குறிக்கின்றது. ராமாயணத்தில் அதாவது வனத்திலே சித்திரக்கூடம் என்ற மலைப்பகுதியில் மந்தாகினி நதி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த ரம்யமான சூழ்நிலையில் மிகுந்த களைப்படைந்த ராமபிரான் சற்று ஓய்வு எடுக்க சீதா தேவியின் மடி மீது தலை வைத்து படுத்து உறங்குகிறார். சீதையும் ராமனு ராமபிரானுடைய தூக்கம் கலைந்து விடாமல் இருக்கும்படி அமைதியாக அமர்ந்துள்ளார்கள். அந்த வழியே வந்த இந்திரனின் மகனான ஜெயந்தன் சீதையின் அழகைக் கண்டு மயங்கினான். அவன் மனத்தில் காமத்தால் தீய எண்ணம் உண்டானது. அவன் காக்காவின் உருவம் எடுத்து சீதையின் மேல் தன் அலகால் கொத்தி காயப்படுத்தினான். அதனால் சிந்திய இரத்தத் துளி உறங்கிய ராமபிரான் மேல்பட்டு அவர் கண் விழித்து பார்த்தார். காக்கையின் வடிவத்திலிருந்த ஜெயந்தனை அழிக்க ராமபிரான் கோபத்தோடு அருகில் இருந்த தர்ப்பை புல்லை எடுத்து மந்திரம் சொல்லி ஆயுதமாக அவனை நோக்கி எறிந்தார். அது ராமபாணமாக அவனை துரத்தியது. அவன் பயந்து இந்திரனிடம் ஓடினான். இந்திரனோ பிரம்மாவிடம் போக சொன்னான். பிரம்மாவிடம் ஓடினான். பிரம்மாவும் வருவது ராமபாணம், இங்கு இருந்தால் உனக்கு ஆபத்துதான், நீ ஈசனிடம் போ என்று அவனை அனுப்பினார். அவன் ஈசனிடம் ஓடினான். தவறு செய்த ஜெயந்தனை பார்த்து சிவபெருமான், நீ ராமபிரானிடத்திலே சென்று மன்னிப்பு கேள் என்று அவனை திரும்பி போக செய்தார். அவன் ராமபிரானிடமே திரும்பி வந்து அபயம் அபயம் என்று அவர் காலில் விழுந்தான். காலில் விழுந்து சரணாகதி அடைந்த காரணத்தால் அவனுக்கு உயிர் பிச்சை அளித்து காக்கையின் வடிவத்தில் இருந்த ஜெயந்தன் காமத்தோடு பார்த்த அவனது விழிகளில் ஒன்றை பார்வை அழிந்து போக ராமபாணத்தால் பிடுங்கினார். காக்கை உருவில் இருந்த ஜெயந்தனுக்கு இப்படி அருள் புரிந்த திருமாலின் மருமகனே என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். ஜெயந்தன் உயிரை திருமால் காப்பாற்றியது போல காலன் என்னை அணுகாமல் இருக்க என் உயிரை காப்பாற்றி அருள் புரிய உனது திருவடிகளை தந்தருள வேண்டும் என்கிறார். பாடலின் அடுத்த வரிகளை பார்க்கலாம். ஆதி அயனொடு தேவர் சுரருலகாலும் வகையுறு சிறைமீளா ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வரவரு இளையோனே சூத மிகவளர் சோலை மருவு சுவாமி மலை தனில் உறைவோனே சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே.
ஆதி தேவனாகிய பிரம்மாவையும் சூரனிடம் சிறைப்பட்ட தேவர்களையும் சிறையிலிருந்து மீட்டு அவர்களுக்கு தேவலோகத்தில் வாழ உதவி புரிந்த முருகா, ஆடும் மயிலின் மீது அமர்ந்து தேவர்கள் சூழ வரும் என்றும் மாறாத இளமையோடு வரும் குமரனே. சூதம், சூதம் என்றால் மாமரம். மாமரங்கள் மிகுந்த சோலையாக உள்ள சுவாமி மலையில் எழுந்தருளி உள்ள பெருமாளே. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரன் மீது வேலை விட்ட போது அந்த வேலுடைய ஆற்றல் எப்படி வெளிப்பட்டதென்றால், அது சூரனுடைய உடலை இரண்டாக பிளந்து கடலையே வற்றிப்போக செய்யும்படி ஆற்றலாக வீரத்தோடு நின்றது. முருகனையும் வேலையும் சிறப்பித்து இந்த திருப்புகழ் பாடலில் பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். யமபயம் நீங்கவும் நீண்ட ஆயுள் பெறவும் இந்த திருப்புகழை படித்து வரலாம். நன்றி.